வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல் தத்துவம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இதை முன்னாடியே ஒரு வீடியோ போட்டு அது ரொம்ப நல்லா போயிருந்தது. நியர்லி அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. இந்த வீடியோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம நிறைய பேருக்கு என்ன வருத்தம்னா, நம்ம லைஃப் வந்து எங்கேயும் போகல, நம்ம மிடில் ஏஜ் தாண்டிட்டோம் அப்படின்னு பல பேர் ஃபீல் பண்ணுறது உண்டு. பட் உங்களுக்கு என்ன புரியணும்னா, இப்போ வந்து மெடிக்கல் சயின்ஸுங்கிறது ரொம்ப ஃபார் அட்வான்ஸ்டாக போயிடுச்சு. எப்போதுமே ஃபேட் டெயில்ஸை பார்க்காதீங்க, ஆவரேஜை பாருங்கள். ஒரு இன்வெர்டட் பெல் கர்வ். நார்மலாக நீங்கள் கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்து ஹெல்த்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நிச்சயமாக இருந்துருவீங்க. Of course there are exceptions. So நீங்கள் நார்மல் பர்சனாக இருந்தீங்கன்னா லைஃப் பிகின்ஸ் அட் ஃபார்ட்டிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. வேறு ரெண்டு விதமான லைஃப் இருக்குது. ஒன்று வந்து இந்த கார்ப்பரேட் கேரியர், அது மாதிரி இடத்துல போனீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசில் ஒரு கார்ப்பரேட் கேரியருக்குள்ளே போயிடுவீங்க. அது லைஃப் லாங் உங்களை அப்படியே இழுத்து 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 போய் இன்றைக்கி நீங்கள் ஐடியில் இருந்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் வீட்டுக்கு அமிச்சிடும். இன்னொரு விஷயம் கார்ப்பரேட்டில் என்ன ஆகும்னா, திங்ஸ் கான்ஸ்டண்ட்டாக சேஞ்சில் இருக்கும், ஃப்ளக்ஸில் இருக்கும். சடனாக ஒரு டெக்னாலஜிக்கல் சேஞ்ச் வரும், உங்கள் லைஃபே மாறி போயிடும். அட்வர்டைஸிங்கிறது அது மாதிரி ஒரு ஃபீல்டாக இருந்தது. எனக்கு அட்வர்டைஸிங் ஏரியாவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அப்போல்லாம் எப்படின்னா அட்வர்டைஸிங் ரொம்ப சிம்பிள். கிளைண்ட் சர்வீசிங்னு ஒரு ஆள் இருப்பான். அவன் கிளைண்ட்டை சோப் போட்டு ஐடியாஸ் கொடுத்து அந்த கிளைண்ட்டோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி அக்கௌண்ட்டை வந்து ஏஜென்சி கொண்டு வருவான். ஏஜென்சிஸ் வந்து ரெண்டு விதமாக சம்பாதிக்கும். ஒன்று கிரியேட்டிவ்ஸ் பண்ணுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க, ஸ்டோரி எடுப்பாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மீடியாவை மீடியா பையிங்கும்பாங்க, மீடியா வாங்குவாங்க. இந்த மீடியா பையிங்க்கு தனியாக மீடியா கமிஷன் கொடுத்துரும். அந்த காலத்துலலாம் ஹிந்து பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டால் எனக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கமிஷன் வந்துடும். ஸோ இந்த ஏஜென்சிலாம் ஆல் ஓவர் இந்தியா எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் புக் பண்ணுவாங்க. சினிமா ஹாலில் அந்த படத்தை வீடியோ ஆட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணுவாங்க.
அப்புறம் வர காலத்தில் டிவியில் ஆட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செலிப்ரிட்டி என்டார்ஸ்மெண்ட்ஸ்லாம் நடக்கும். இது மாதிரி நடந்துட்டு இருந்தது. இந்த டிஜிட்டல் மீடியா வந்த ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு இருபது வருஷமாக, இப்போ நியர்லி ஃபிஃப்டீன் இயர்ஸ் இப்போது இந்த அட்வர்டைஸிங்கை புரட்டி போட்டுடுச்சு. எவனும் டிவியில் வர அட்வர்டைஸ்மெண்ட்லாம் லோக்கல் ஆட்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா டிவியில் ரொம்ப பேர் நிறைய பார்க்குறதே கிடையாது. ஆட் அப்படியே ஃபேஸ்புக்கும் கூகுளுக்கும் போயிடுச்சு. இந்த பேப்பர், டிவி, சினிமா அதில் இருக்கிற அட்வர்டைஸ்மெண்ட்டு அப்படியே வந்து டிஜிட்டல் மீடியாவுக்கு போயிடுச்சு. இது வந்து ஒரு ஸ்லோவாக வந்து டப்புன்னு ஒரு டிப்பிங் பாயிண்ட் வந்து இன்றைக்கி அப்படியே தூக்கிடுச்சு. அண்ட் இன்றைக்கி இந்த லெவலில் ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்லலாம் கூட அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நடக்கிறச்ச இந்த அட்வர்டைஸிங்கில் முன்னாடி கேரியரில் இருந்தவங்க ஒரு நாற்பது ஐம்பது வயசில் அவங்க கேரியர் ஓவர். ஏன்னா இப்போ கூகுள் ஆட்சென்ஸ் தெரிஞ்சிருக்கணும், எப்படி நீங்கள் டிஜிட்டலில் எந்த ப்ராப்பர்ட்டியில் எப்படி ஆட் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் தான் உங்களோட கேரியராக இருக்கும். முன்னாடி இருந்த கேரியர் போயிடுச்சு. பெரிய பெரிய எனக்கு தெரிஞ்ச ஆட்மேன் எக்ஸ்பர்ட்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் வேலை இல்லாமல் திணறான். இதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் பல பேர் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசில் கேரியர் முடிஞ்சிடுறது. இந்தியாவில் உலகத்தில் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இனிமேல் வரப்போகுது. ஏன்னா ஃபிக்ஸ்டு கேரியர் இருந்து பெஞ்சை தேய்ச்சி ஒரு அறுபது வயசில் ரிட்டையர் ஆகலாங்கிற கேரியர்லாம் ஓவர். நீங்கள் ஏதாவது ஒரு லோ பெய்டு ஜாபில் இருந்து கார்மெண்ட்டுக்கு பஸ் ஓட்டுறேன், ட்ரெயின் ஓட்டுறேன், இல்லை கிளர்க்காக இருக்கேன், அந்த மாதிரி இருந்து அறுபது வயசு வரைக்கும் தேய்ச்சிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு மென்டலி டெட் ஆகிடுவீங்க. அதே வேலையை திரும்பி திரும்பி பண்ணி சம்பளம் மட்டும் தனியாக வாங்கிட்டு ரிட்டையர் ஆகலாம். ஏன்னா திரும்பி இப்போ பென்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பட் அதில் வந்து இப்போ ஒரு பத்து வேலைக்கு ஆயிரம் பேர் அப்ளை பண்ணுறதுனால பயங்கரமாக ரிசர்வேஷன், அது இது ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன், உங்கள் எந்த ஜாதி எது அதுன்னு பார்த்தா தான் கிடைக்கும். தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு ஜாதி எல்லாத்தையும் மேக்ஸிமம் ரொம்ப வருஷத்துக்கு என்ஜாய் பண்ணிடுச்சு. ஸோ இது மாதிரி இடத்துல ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ரியலைசேஷன் வரணும்னா, நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருந்து வேரியஸ் திங்ஸ் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வேரியஸ் திங்ஸ் ட்ரை பண்ண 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 ஒரு நாற்பது வயசில் தான் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸ்பர்டீஸ் கிடைக்கும். அது வரைக்கும் இந்த ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருபது வயசில் ஆரம்பித்து நாற்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தான். புதுசு புதுசாக உங்களுக்கு ஐடியா வரும், புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவீங்க, பல ஃபீல்டு கற்றுப்பீங்க. சில பேர் ஃபீல்டு விட்டு ஃபீல்டு போவாங்க, பல விஷயங்கள் கற்றுக்கும். அண்டு இதெல்லாம் ஏன் பண்ணுறோன்னு இருக்கும். இன்ஃபேக்ட் அந்த ராபர்ட் க்ரீன்கிறவர் ஃபார்ட்டி எயிட் லாஸ் ஆஃப் பவரில் எழுதியிருந்தவர் என்ன சொல்லுவார்னா, அவர் பண்ணாத வேலையே கிடையாது. பிரிக்லேயிங்லேருந்து கைடாக இருந்து மூவி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுவார், மேகசினில் ஒர்க் பண்ணியிருப்பார், எல்லாம் உள்வாங்கியிருப்பார். இந்த உள்வாங்கின எல்லாத்தையும் விஷயத்தையும் எடுத்து ஒரு புக் பேக்கர்னு ஒருத்தன் இருப்பான். புக்கு ஐடியா கொடுத்து புக்கை பப்ளிஷ் பண்ணுறவன் ஒருத்தன் இருப்பான். அவனை வந்து ரெடி பண்ணி அவனோட வந்து நீ ஒரு புக் ஐடியா வச்சுருக்கேன்னு சொல்லுவான். சரி, நீ எழுதின புக் ஐடியாவை கொடு அப்படின்னு சொல்லுவான். அதுதான் forty eight laws of power. அது பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இன்னைக்கு பல மில்லியன் காப்பீஸ் பல லாங்குவேஜஸில் விற்று அவரை ஒரு குளோபல் செலிப்ரிட்டி ஆக்கிடுச்சு. அவரோட சேர்ந்து ஜூனியர்ஸாக இருந்தவங்கள்லாம் இன்றைக்கி ரிசர்ச் அசிஸ்டன்ட் இருந்தவங்களாம் ரொம்ப பெரிய சக்ஸஸ் ஆகிட்டான். அதில் ரயன் ஹாலிடேன்னு ஒருத்தர், அவர்கிட்ட ஒர்க் பண்ணி ஸ்டாய்சிசமை கற்றுக்கிட்டு ஸ்டாய்சிசமை பர்ஃபெக்ட் பண்ணி அவனும் ஒரு பத்து பன்னெண்டு புக்கு எழுதி அதெல்லாமும் பெரிய சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த முதல் நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் கற்றுக்க வேண்டியது நாலேஜ். இந்த நாலேஜை வந்து அது வரைக்கும் நீங்கள் கெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம்தான் லைஃப்பில் உங்களுக்கு அதை எம்பரேஸ் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். கடைசியாக நான் ரத்தன் டாட்டாவோட கதையை உங்களுக்கு சொல்லி பாட்காஸ்ட்டை முடிச்சுக்கிறேன். டாட்டா குடும்பத்தில் பிறந்தவர் பார்ன் வித் அ சில்வர் ஸ்பூன்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க அம்மா அப்பா அவருக்கு பிறந்து ஒரு பத்து வயசு இருக்கிறது டைவர்ஸ் ஆகிடுது. அவங்க பாட்டி ஒரிஜினல் ஜேஎன் டாட்டாவோட டாக்டர் இல்லா தான் இவங்களை வளர்க்குறாங்க. ஒரு இடத்துல சொல்கிறாரு, எங்கள் பாட்டியோட ராயல் ஸ்டைல்ஸ் கார் எங்கள் பின்னாடி வரும், அந்த காரில் ஏறி உட்காந்து வந்தால் மற்றவங்கெல்லாம் கிண்டல் அடிப்பாங்க, அதனால் அந்த கார்லேயே நான் வரலன்னாரு. அதுக்கப்புறம் இந்த ஊரே வேண்டான்னு ஊரை விட்டு ஓடி போயிடுறாரு. கார்னல் யூனிவர்சிட்டியில் ஆர்கிடெக்சர் படிக்கிறார். பாட்டி போடுற ப்ரெஷரை திரும்பி வர்றாரு. திரும்பி வந்து ஒரு டாடா ஸ்டீலில் லோவஸ்ட் லெவலில் வேலை செய்கிறாரு. கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சீனியர்ஸ்லாம் அவருக்கு வாய்ப்பே கொடுக்காத மாதிரி ப்ரெஷர் போட்டு கடைசியில் நைன்டீன் நைன்டி டூவில் அவருக்கு வயசு நியர்லி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு இருந்தது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ தான் அவருக்கு டாடா சன்ஸ் சேர்மன் போஸ்ட்டு கிடைக்கிது. அந்த போஸ்ட்டு போது மீதி இருந்த கிழவங்கள்லாம் அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணி காலி பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஜேஆர்டி டாட்டா ஹெல்ப்பில் மற்றவங்க எல்லாரையும் ஒழிச்சிடுறாரு. ஐம்பத்தி மூணு வயசில் டாட்டா குரூப்போட சான்ஸு கிடச்ச உடனே அது வரைக்கும் அவர்கிட்ட பெரிய சக்ஸஸ், அவர் லைஃப்பில் என்ன நடத்தியிருக்கிறாருங்கிறதே தெரியாது. நீங்கள் ஜே ரத்தன் டாட்டாவோட லைஃப் ஹிஸ்ட்ரி படிச்சீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பின்னாடின்னு ரெண்டாக பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆன ரத்தன் டாட்டா லைஃபு இன்றைக்கி நீங்கள் அவரை ஜேஆர்டிக்கு ஈக்குவலாக பேச ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவே இன்றைக்கி அவர் எண்பத்தஞ்சு வயசில் அவரை கொண்டாட ஆரம்பிச்சிடுச்சு. அவர் வயசு ஆக்சுவலாக ஆரம்பித்தது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசில் தான். அது வரைக்கும் அவர் வெறும் அப்ரெண்டிஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தார். நெல்கோ டேர்ன் அரவுண்ட் பண்ண சொன்னாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டார். அது வந்து இன்றைக்கி டாடா பவரோட சப்சிட்ரியாக இருக்குது. டெக்ஸ்டைல் கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ண சொன்னாங்க, அதுக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்கல, அந்த கம்பெனியை விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் டாடா இண்டஸ்ட்ரீஸ் சான்ஸ் கொடுக்குறாங்க. சுமந்த் மால்கங்கரோட சேர்ந்து டாடா மோட்டார்ஸ் நடத்துகிறாரு. அதனால தான் டாடா மோட்டார்ஸோட அவருக்கு ஒரு தனி ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த கம்பெனி பேர் அப்போல்லாம் டாடா இன்ஜினியரிங் லோக்கோமோட்டிவ் கம்பெனி. அங்கே ரவி நாயர்னு ஒருத்தர் ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ஒன்று நடத்துகிறாரு.
அந்த ஸ்ட்ரைக்கை இவர் உடச்சி காலி பண்ணுறாரு. அப்போ தான் ஜேஆர்டி ஞாபகம் வருது, இவருக்கு கொடுத்தாதான் நல்லதுன்னு இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு செத்து போகிறாரு. பட் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஐம்பத்தி ரெண்டு வயசில் நம்மளாம் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யோசிப்போம். இன்றைக்கி நம்ம கேரியரே முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்போம். அந்த மனுஷனோட கேரியரே ஐம்பத்தி ரெண்டில் தான் ஆரம்பிச்சது. எவ்வளோ பெரிய நீங்கள் நேருவாக எடுத்துக்கோங்க. நேரு எயிட்டீன் எயிட்டி நைனில் பிறக்கிறாரு. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தான் அவர் கேரியரே ஆரம்பிக்குது. வயசு ஐம்பத்தி ஒம்பது. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, லைஃப்பில் எப்போ எங்கே உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்னு தெரியாது. அதனால் நார்மல் ரேட் ரேஸை விட்டுட்டு லைஃப் பிகின்ஸ் அட் ஃபார்ட்டிங்கிறத உள்வாங்கிக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.